வணக்கம்மா,
ம் வணக்கம்மா மகாதேவ்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு செல்லம், எப்படி இருக்கீங்க நீங்க? ரொம்ப நல்லா
நல்லா இருக்கேம்மா, ரொம்ப நல்லா இருக்கேன்.
இருக்கீங்க.
டெய்லி ஒரு தலைப்பு எடுத்து மக்களுக்கு தினம் தினம் அருமையான தகவல் கொடுத்துட்டு வரீங்க. அதற்கு முதற்கண் நன்றியை தெரிவிச்சுக்கிறேம்மா.
ஆ
அம்மா, இன்னைக்கான தலைப்பு நான் என்ன எடுத்துட்டு வந்திருக்கேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, விஜே பிரியங்கா இருக்காங்க இல்லையா, அவங்க இப்ப சமீபத்துல ரெண்டாவது திருமணம் பண்ணிக்கிட்டாங்க.
ஆ ஆமா ஆமா.
கொஞ்சம் வயதானவரை தான், மூணாவது அப்படின்னு சொல்றாங்க ஒரு சில பேர், நாலாவதுன்னு சொல்றாங்க, இந்த பொண்ணு தப்பான பொண்ணு அப்படின்னு சொல்றாங்க.
இப்போ தப்பு மூணாவது சொன்னாங்க. ஆ ஆமா.
இப்படி நிறைய விஷயங்கள் போயிட்டு இருக்கு. பொதுவாவே பெண்கள் வந்து இந்த மாதிரி மறுமணம் செஞ்சுக்கிட்டா எதனால இந்த மாதிரியான விஷயங்கள் மக்கள் மத்தியில அதிகமா பேசப்படுது?
ம் ம்.
ஆண்களுக்கு இந்த மாதிரி பேச்சுவார்த்தைகள் வரதில்லை, பர்டிகுலரா பெண்களுக்கு தான் இந்த மாதிரி பேச்சுகள் வருது. ஒரு பெண் வந்து அவ முதல் வாழ்க்கை இல்ல இரண்டாம் வாழ்க்கை தேர்ந்தெடுக்கிறா, அவளுக்கு வந்து முதல் வாழ்க்கை சரியா அமையல, அதனால இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிறா. அவ ப்ராப்பரா டைவர்ஸ் பண்ணிட்டு தான் இன்னொரு கல்யாணம் அவங்க பண்ணிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு மூணு வருஷம் கேப்புக்கு அப்புறம் தான் பண்ணிருக்காங்க. தனக்குன்னு ஒரு வாழ்க்கையை அமைச்சுக்க கூடாதா? எதனால மக்கள் இந்த மாதிரி அவதூறான விஷயங்களை அவங்க மேல அள்ளி தெளிக்கிறாங்க? இத பத்தி உங்களோட கருத்து என்னமா?
அம்மா நான் ஒரு விஷயம் சொல்றேன். நீங்க வந்து இதை பத்தி பேச வேண்டாம்னு நினைச்சேன், இருந்தாலும் சினிமா துறையை பத்தி பேச வேணாம் நிப்பாட்டி வச்சிருந்தேன். ஆனா பெண்கள் அப்படிங்கும்போது நீங்க பேசும்போது ஒரு நல்ல விஷயம், நல்ல ஒழுக்கமான பெண்கள்.
ம்.
நம்ம நம்ம இப்ப வெளிநாடை எடுத்துக்கிறோங்க, அயல்நாடை எடுத்துக்கிறோங்க, நம்ம நாட்டுலதான் நல்ல ஒரு பேர் வாங்கினது. இன்னும் ஒழுக்கமான பெண்கள். இந்த நாட்டுல போனோம்னா எந்த பெண்ணையும் அவ்வளவு சீக்கிரமா வாழ்க்கையில இது பணத்துக்காக பணியாத பெண்கள் அப்படின்னு நமக்கு.
ம். உண்மை.
அது மாத்திரம் இல்ல, மகாபாரதத்துல திரௌபதி வந்து அஞ்சு பேரை கல்யாணம் பண்ணி விரும்பி கல்யாணம் பண்ணல. அவ அவ என்னமோ நேசிச்சது ஒருத்தரை தான்.
ம்.
அவங்க அம்மாவுக்கு வந்து அம்மா ஒரு கனியை கொண்டு வந்திருக்கேம்மா அப்படின்னு சொல்லும் போது அவங்க அம்மா வந்து ஐந்து பேரும் பங்கு வச்சுக்கோங்கன்னு சொல்லும் போது ஐந்து பேரும் திருமணம் பண்ணக்கூடிய காலகட்டம் மகாபாரதத்திலேயே.
ம்.
இது இப்ப என்ன இன்னைக்கு நேற்றுக்கு இல்ல, மகாபாரதத்துல அப்பவே வந்து அஞ்சு பேரை திருமணம் பண்ண திரௌபதி.
ம். ம்.
அவங்களையே வந்து தாசின்னு தான் சொல்லி சொல்லி அவமானப்பட்டு அவங்கள சேலையை தூ உருவப்பட்டு இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம்.
ஆமா, ஆமா.
நான் அப்படிப்பட்ட காலகட்டத்துல வந்து இந்த பொண்ணு வந்து அவங்க வீட்டுக்கு இந்த பொண்ணு இந்த பொண்ணு வந்து நியூஸ் எல்லாம் நான் சரியா பார்க்கலாமா, உள்ள போய் பார்க்கல.
ம்.
நான் நான் வந்து நாலு தலைமுறை சொல்லுவேன்ல, அந்த ரீதியா நான் சொல்றேன். பொதுல பிரியா, பத்மினி, பத்மா, பவித்ரா, ஆஹ் இப்படி இப்படி பெண்கள்லாம் வந்து எப்படின்னா தெய்வ பிறவின்னு தான் நான் சொல்லுவேன். அது மாதிரி மகாலட்சுமி, ஜெயலட்சுமி, விஜயலட்சுமி, கஜலட்சுமி, சந்தானலட்சுமி, தைரியலட்சுமி, சாந்தலட்சுமி, இவங்கெல்லாம் வந்து வந்து அவங்க வந்து ஒருத்தலா பிறக்க மாட்டாங்க.
ம். ம்.
நீங்க நீங்க வந்து ஹிஸ்டரியை நீங்க திருப்பி பார்க்கலாம்.
அதாவது இந்த பெயருடைய பெண்கள் எல்லாம் சொல்றீங்க.
நீங்க ஆஹ் ஒத்தவங்களா பிறக்க மாட்டாங்க. எனக்கு எங்க அம்மா அப்பாவுக்கு நான் ஒரு பிள்ளைதான் அப்படின்னு சொல்லி சொல்லவே முடியாது அவங்க.
ம்.
அது மாதிரி இந்த போதும் பொண்ணு அப்படிங்கிற பேரு எல்லாம் வந்து இந்த ரெண்டு நிறைய, அதாவது மூணு குழந்தை, நாலு குழந்தை, ரெண்டு குழந்தை இப்படி ஒரு துணையோடையே பிறப்பாங்க.
ம். ம்.
இவங்க பிறந்துதான் அந்த குடும்பத்தையே செல்வந்தரா ஆக்குவாங்க. ஏற்கனவே வந்து வசதி வாய்ப்பு இருந்தாலும் அவங்க தர்தின தர்தினியத்துக்கு போயிருப்பாங்க, தள்ளப்பட்டிருப்பாங்க அந்த முன்னோர்கள்னால.
ம். ம்.
அந்த முன்னோர்களை முன்னோர்கள் மூலியமாக முன்னோர்களாகவே பிறக்கப்படுறவங்க தான் இந்த பெண்கள்.
ம், ம். ம், ம்.
மறுபடியும் அந்த குடும்பத்துக்குள்ள இறந்த பெண்மணி மறுபடியும் பிறக்கக்கூடிய பெண்மணியை தான் இவங்க. இவங்க பிறக்கும் போதே இவங்க ஜாதகத்துல ராகு கேது பிடியில ரெண்டு திருமணம் மூணு திருமணம் அப்படின்னு சொல்லிட்டே பிறப்பாங்க.
ம்.
பிறக்கும் போதே எப்படி திரௌபதி பிறந்தாங்க, அஞ்சு பேரோட தான் திருமணம் பண்ணணும்னு பிறந்தாங்க அப்படின்ற மாதிரி அவர் அவ நினைக்கவே இல்லை.
ம். ம், ம், ம். ம்.
ஆனா அவ வேண்டிக்கிட்ட வரம் என்ன தெரியுமா?
ம்.
அஞ்சு கலைகள், வீரத்துல உள்ளவரு, ஆஹ் அழகுல உள்ளவர், இப்படி எல்லாமே ஒருத்தருக்கு அமையாதுங்கிறதுக்காக அவளுடைய வரத்துக்கு தகுந்த மாதிரி ஐந்து விதமான கணவர்களை அவளுக்கு வந்து கிடைச்சிச்சு அவளுடைய வரம். அதே மாதிரி ஒவ்வொருத்தவங்களுடைய ஜாதக ரீதியாகவே ஆஹ் பிறக்கும் போதே மூணு தாரம் அப்படியே நல்ல கணவன் மனைவி அந்நியம் ஒன்னியமா இருப்பாங்கம்மா.
ம்.
அவங்க ரொம்ப பிரியாம இருப்பாங்க.
ம்.
நீ இல்லைன்னா நான் இல்ல, நான் இல்ல நீ இல்லை. ஆனா ஆண்டவன் கூட்டு போயிருவான். ஆனா அவங்களையவே என்ன பண்ணுவான் ஆண்டவன், நாளைக்கு செத்துரு, இன்னைக்கு செத்துரு, நாளை கழிச்சு செத்துரு, நாட்களை தள்ளி போட்டு தள்ளி போட்டு கடைசியில அவங்க அவங்கள பிரிஞ்சு உடனே சாகாத நிலைக்கு நார்மல் நிலைக்கு கொண்டு வந்துருவான். இது இயற்கை சூ இறைவன் கொடுத்த சூட்சும ரகசியம்.
ம்.
அப்படி செத்தா தமிழ்நாடு பூரா எல்லாரும் இறந்துருப்பாங்க.
ம். ம்.
அப்படி ஒருத்தரை திருமணம் பண்ணும்போது எந்த பெண்களுமே சாக்கடைக்குள்ள மூக்க பொத்திக்கிட்டு குதிக்க விரும்ப மாட்டாங்க. தன்னுடைய உடம்ப வந்து தொட விட மாட்டாங்க.
ம்.
ஒரு அந்தரங்கமான விஷயத்தை அனுபவிக்க விட மாட்டாங்க எந்த பெண்களுமே.
ம்.
அப்படி இருக்கும்போது ஒரு பெண் முத தாரம் தவறி ரெண்டாவது தாரம் தவறி மூணாவது தாரம் திருமணம் பண்றா அப்படிங்கும்போது அவ எவ்வளவு பாதிப்பு உள்ளாக்கியிருப்பான், எவ்வளவு துன்பத்துக்கு ஆளாயிருப்பான். பணத்துக்காகன்னாதான் வேற மாதிரி சம்பாரிச்சுட்டு போயிடலாமே. இப்ப யூடியூப் இருக்கு, பேஸ்புக் இருக்கு, இது இருக்கு, இன்ஸ்டாகிராம் இருக்கு, எல்லாத்துலயும் நம்பர் இருக்கு, யார்கிட்ட வேணாலும் பேசலாம் வைக்கலாம், தேர்ந்தெடுத்துட்டு போயிட்டே இருக்கலாமே. அப்படி கிடையாது. இவங்க இவங்க போன ஜென்மத்தில் பாதிக்கப்பட்ட ஒரு ஆணால இந்த ஜென்மத்துல அந்த ஆண் வந்து கரெக்டான டயத்துல கைப்பிடிப்பான். ரெண்டாவது தரமா மூணாவது தரமா கல்யாண கைப்பிடிப்பான். ஆனா அந்த ஆணும் சந்தோஷத்தை தரமாட்டான். இவங்க திருமணம் பண்ணியிருக்காங்க அப்படின்னாலும் அந்த ஆண் சந்தோஷத்தை தரும். இவங்க ரெண்டு பேருக்குள்ள சந்தோஷம் இருக்கும்னா கொஞ்ச நாள் தான் இருக்கும், நீடிக்காது.
ம். ம்.
சரியா? ஆனா இப்படி பாதிக்கப்பட்ட பெண்கள் அஹ் விதிப்படியே இவங்களுக்கு வந்து சேரும்போது நம்ம அவங்கள வந்து கேவலப்படுத்துறதோ இழிவுபடுத்துறதோ, இப்ப துரோ திரௌபதி பெரிய வந்து அவளை வந்து கேவலமா அவளை வந்து தாசிங்கிற பேரு கூட பட்டம் கொடுத்தாங்க. ஆனா அவ நான் வந்து அக்னியிலே பிறந்த பெண்ணு, நான் வந்து அப்படி இல்லைன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரிதான் ஒரு தாசியா இருக்கிறவங்ககிட்ட நீங்க போய் நீ தாசின்னு சொல்லி பாருங்க, உங்களை சுட்டு எரிச்சிருவாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் நம்ம வந்து உடல் வேற ஆன்மா வேற அப்படின்ட்டு. ஆனா இந்த பொண்ணை பொறுத்த வரையும் அந்த குடும்பத்தை காப்பாத்துறதுக்குன்னு பிறந்த பெண்ணு, அந்த பெண்ணு பிறந்ததுக்கு அப்புறம் தான் அந்த குடும்பமே செழிப்படைந்துச்சு. அந்த பொண்ணு வந்து ஒரு திருமண பந்தத்துக்குள்ள போகுதுன்னா உடனே சொத்து பத்தெல்லாம் எவனும் எழுதி கொடுத்துட மாட்டான் யாருக்கும். யாருமே பெரிய ஒரு வயசானவரை கல்யாணம் பண்றாங்க, இது பண்றாங்க, ஒரு ஒரு நோய் வாய்ப்பட்டு கல்யாணம் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பண்ணா சொத்து பத்தெல்லாம் உடனே எழுதி எல்லாம் கொடுக்க மாட்டாங்க. எல்லாரும் இப்ப கண் விழிப்புணர்வோட இருக்காங்க.
உண்மை, உண்மை. யாரு வந்த உடனே முதல் நாளே மொத்த சொத்தையும் எழுதி குடுப்பாங்க. மக்கள் வந்து அப்படி ஒரு தவறான கருத்து.
ஆமா, அவங்க எப்படி இருப்பாங்க, இல்லற வாழ்க்கையில எப்படி இருப்பாங்க, குழந்தை எப்படி பெற்றுக்கிறாங்க, இல்ல குழந்தை பெற்றுக்கிறதுக்கு இருக்காங்களா, இந்த அதாவது இந்த இறைவன் வந்து இயற்கையாவே ஒரு ஆணுக்கு ஒரு பெண்ணுக்கு ஒரு உணர்வு சக்தி கொடுத்துருக்கான். நீ ஒருத்தன் துரோகம் பண்ண போகுதுன்னா, புருஷன் துரோகம் பண்ண போறேன்னா பொண்டாட்டிக்கு தெரிஞ்சிரும், பொண்டாட்டி துரோகம் பண்ண போகுதுன்னா புருஷனுக்கு தெரிஞ்சிரும். இதையும் மீறி என்ன பண்றாங்க, சந்தேகங்கிற பேர்ல நிறைய பேர் தன்னை தானே அழிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா இந்த உடல் உறவுக்கு அப்பால் பட்ட உறவு ஒண்ணு இருக்கு, நம்ம ஒரு தெய்வீக உறவு. அதாவது கணவன் எங்கேயோ இருப்பாரு, நோய்வாய்ப்பட்டிருப்பாங்க, தாம்பத்தியமே நடக்க முடியலனாலும் அந்த கணவரோட வாழுவாங்க. அதுதான் ஒரு புனித உறவு. தாம்பத்தியங்கிறதுக்குள்ளே நான் போகல, இது வந்து இறைவனால் விதிக்கப்பட்ட அந்த பொண்ணு வந்து இப்ப பிளான் பண்ணி எல்லாம் அந்த பொண்ணு போகல, சரியா?
ம். உண்ம, உண்ம.
இன்னைக்கு பாப்பாங்க, நாளைக்கு பொண்ணு பிடிச்சா கல்யாணம் பண்ணுவாங்க, அது ஒரு ஈர்ப்பு தன்மை. ஆனா அதே தாம்பத்தியம் போகும்போது அவங்களுடைய சுமல், அந்த ஒரு வாடை, இவங்களுடைய வாடை பிடிக்கணும், அப்பதான் அந்த வாடையில வந்து வாழ முடியும். இது நிறைய பெண்களுக்கு நல்ல ஆஹ் நான் கணவரே கெதின்னு வாழ்ற பெண்களை விட்டுட்டு கணவர்மார்கள் அஞ்சு புருஷன் நாலு சாரி நாலு ஒய்ஃபு அஞ்சு ஒய்ஃபு எல்லாம் வச்சுட்டு இருக்காங்க. நான் கண்ணால பாத்துட்டு இருக்கேன், என்கிட்டயே வர்றாங்க. நான் சொல்றதை அவங்ககிட்ட என்ன சொல்லுவேன், நீங்க என்ன வேணாலும் பண்ணுங்க, உங்க விதிப்படி ஏதோ பண்றீங்க.
ம். ம்.
ஏன்னா இப்ப உள்ள கழிவாலாம் எல்லாத்துக்கிட்டையும் அவங்க கிட்ட ஒரு அசிங்கமான போன் இருக்கு. ஒவ்வொருத்தவங்களுடைய தொடர்பு கிடைக்கிறதுனா அப்பெல்லாம் போன் நம்பர்லாம் கிடைக்காது. நடையா நடப்பயணம் போய் ஒரு ஆள் தூது விட்டு அவங்ககிட்ட பேசி அவங்க இருக்காங்களா என்னன்னு பார்க்க சொல்லணும். அப்பதான். இப்ப அப்படி இல்லை, போன்லயே ஐம்பத்தி ரெண்டு தூது வந்துருச்சு. இப்போ போனே எல்லாத்துக்கும் கெட்ட பழக்கத்துக்கு நூத்துக்கு நூ தொண்ணூத்தஞ்சு பெர்சன்ட் வந்திருக்கு. அஞ்சு பெர்சன்ட் நல்ல வழக்கமும் இருக்கு. ஆனா நல்லதை நம்ம வந்து கடைபிடிக்கிறது இல்லை. குழந்தைகளே என்ன பண்ணுதுங்க, இப்போ யூடியூப்லயோ இதுலயோ ஏபிசிடி நல்ல இதுக்கெல்லாம் படிங்கன்னா அது படிக்குதுல, வேற இதை இன்ஸ்டாகிராம்ல அது இது ஆடுறதும் பாடுறதும் ஒரு தன்னை போதைக்கு அடிக்ட் ஆக்குற மாதிரி ஆயிட்டு இருக்கு. ஏன்னா அதை முதல்ல மாத்தணும். ரெண்டாவது, இந்த மத்தவங்க மேல பழி போடுறது, மத்தவங்களை பத்தி கேவலப்படுத்தி பேசுறது, அந்த அவன் கல்யாணம் பண்ணிட்டா மூணாம் தரம் நாலாம் தரம் அவனை இருந்துட்டு போறா, நல்லா இருந்துட்டு போறா, நல்லா இருக்கட்டும் அப்படின்னு தான் பிள்ளைகளை பாருங்க, தான் குடும்பத்தை பாருங்க, தான் கணவரை பாருங்க, தான் பிள்ளைகளை பாருங்க, தான் பிள்ளை எங்க தடுமாடுதுன்னு பாருங்க, அதை பார்த்தா போதும். எவங்க பணக்காரவங்களானாலும் எவ்வளவு கொடிசர் ஆனாலும் உங்க பாக்குறவங்கள கேவலப்படுத்தி பேசுறவங்களுக்கு யாரும் வந்து தர போறாங்களா?
ம்.
உங்களுடைய கஷ்டத்துல அவங்க பங்கு பெற போறாங்களா? உங்களுடைய துன்பத்துக்கு நான் நிக்க போறாங்களா? நீங்க அடுத்தவங்களை ஏக எத்தாரமா பேசி அந்த பாவத்தை எதுக்கு நீங்க ஏத்துக்கிறீங்க?
உண்மைதாம்மா.
அது மாத்திரம் இல்லாம இப்போ ஒரு மன்னர் வந்து சாப்பாடு அன்னதானம் போட்டுட்டு இருக்காரு. ஒரு சின்ன சின்ன கதை, உங்களுக்கு டைம் இருக்குமா தெரியல, சுருக்கமா முடிச்சுறேன்.
ம். சொல்லுங்கம்மா.
சாப்பாடு போட்டுட்டு இருக்காரு, அன்னதானம் போட்டுட்டு இருக்காரு மன்னர். இப்ப அன்னதானம் போட்டுட்டு இருக்கையில ஒரு கருடன் என்ன பண்றாரு, பாம்பை எடுத்துட்டு பறக்கும் போது அந்த பாம்பை அன்னதானம் அந்த இதுல விட்டுறாரு, விஷம் கக்கி அந்த சாப்பிட்டவங்க எல்லாம் இறந்துடுறாங்க. அது இந்த குற்ற உணர்வுல மன்னரும் இறந்துடுறாரு, இந்த பறவையும் இறந்துருது, இந்த பாம்பு ஆல்ரெடி இறந்துருச்சு.
ம்.
இது எல்லாமே ஆஹ் இது கடவுள் தேவகணத்துக்கிட்ட போய் கேக்குது, யார் மேல இவங்க யார் மேல கேஸ் போட முடியும் அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க.
ம்.
இது யார் மேல இவங்க தண்டனை கொடுக்கலான்னு. மன்னர் சோறு போட்டாரு, அவர் மேல அவர் மேல தப்பு கிடையாது, அவர் யதார்த்தமா செஞ்சாரு. பறவை தன்னுடைய பசிக்கு கழுகு அதுக்கு பாம்பை தூக்கிட்டு போச்சு, அது அவர் மேலையும் தப்பு இல்லை.
ம்.
பாம்பு தன்னை காப்பாத்திக்கிறதுக்காக விஷத்தை கக்கி கொத்தி கொத்தி இது பண்ணிச்சு, அங்க இருந்து சுடுகா சாம்பார்ல விழுந்து இறந்துச்சு, அது மேலையும் தப்பு இல்லை.
ம்.
இப்ப யார் மேலையும் தப்பு இல்லை, ஆனா யார் மேலேயாவது ஒரு தப்பு சொல்லியே ஆகணும், தண்டனை கொடுத்து ஆகணும் இந்த பாவத்தின் பலையே.
ம். ம்.
இப்ப என்ன செய்யறதுன்னு கேட்டிருக்காரு. கேட்கும்போது கொஞ்சம் இருங்க பாப்போம் பூலகத்துல அப்படிங்கும்போது அந்த ஓரமா ஆஹ் பொம்பளை எல்லாம் கூடி இருப்பாங்கல்ல, தண்ணி எடுக்கிற பொம்பளை பெண்ணு, அந்த பெண்ணு சொல்லியிருக்கா, ஐயோ இங்க அன்னதானம் போட ஒருத்தர் வந்திருக்காரு, சாமியா உருமாறி வந்திருக்காரு அன்னதானம் கேட்டு.
ம். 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 ம்.
ஆஹ் அப்ப இங்க அன்னதானம் போடுறவங்க இடம் எங்க இருக்கு, ராஜாவுடைய சத்திரம் அப்படின்னு கேட்கும்போது, ஐயோ அங்க போவாதீங்க, அந்த ராஜா தான் எல்லாத்துக்கும் விஷத்தை வச்சு வச்சு கொண்டு சாவடிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லி தீர்ப்பு சொல்லிருச்சு இந்த அம்மா.
ம். ஓ!
அப்ப தப்பெல்லாம் இந்த அம்மா மேலதான் இருக்குன்னு தண்டனையை இந்த அம்மாவுக்கு கொடுத்தாங்க.
ஓகே.
இந்த அம்மாவுக்கு தண்டனை கொடுத்தாங்க. ஆக பாம்புக்கோ மன்னருக்கோ மக்களுக்கோ யாருக்கும் தண்டனை கிடைக்கல.
ம். ம்.
சும்மா இருக்காம இந்த அம்மா சொன்ன ஒரு தீர்ப்பு இந்த அம்மாவுக்கே தண்டனை கிடைச்சிச்சு.
ம்.
அது மாதிரி யாருடைய பாவத்திலையும் நீங்க ஏன் பங்கு போடுறீங்க?
ம்.
அவங்கவுங்க கர்மாவை அவங்கவுங்க கர்மாய அவங்கவுங்க அணிவிச்சிட்டு இருக்காங்க.
பங்கெடுக்கிறீங்க. ம். உண்ம, உண்ம.
மொத்தத்துல ஒரு கணவன் மனைவி ரெண்டு பேருமே ஏன் அந்த பொண்ணை முத தாரத்துல உள்ளவர் நல்லா பாத்திருந்தா இந்த பிள்ளைக்கு இந்த நிலைமை வந்திருக்குமா, இல்ல ரெண்டாவது தாரம் பார்த்தவர் அவர் நல்லா பாத்திருந்தா அந்த பிள்ளைக்கு நல்லா வந்து இந்த நிலைமை வந்திருக்குமா?
ம். ம்.
இப்ப ஆடுறாங்க. ஆனா இந்த ரத்தங்கள் அடங்குனதுக்கு அப்புறம் நமக்கு லாஸ்ட் யாருங்கிறது தெரியாம ஆடிட்டு இருக்காங்க. ஆனா அது பூரா வந்து தப்பா போயிரும்.
ம்.
ஆனா எனக்கு தெரிஞ்ச வரையும் எந்த ஆணு பெண்ணு திருமண பந்த போவாதீங்க. போயிட்டீங்கன்னா நஷ்ட லாபம் வரையும் அந்த மனைவிக்கு கணவர் வளைஞ்சு கொடுக்கறதும் கணவருக்கு மனைவி வளைஞ்சு கொடுக்கறதும் ரெண்டு பேரும் இன்ப துன்பத்துல கலந்து போறதுதான் உத்தமம். அது மாத்திரம் இல்ல, இந்த சந்தேகம் அல்பத்தனமான அந்த உடல் உறவை கொண்டு வந்து ஒரு பெரிய இதை கொண்டு வராதீங்க. அது ஒரு இதே கிடையாது. நீங்க பதினெண்டு வயசு ஆறீங்கன்னா அது வரையும் உங்களுக்கு இந்த காமமும் உணர்வோ எதுவுமே வராது. அதுக்கு மேல அந்த மாதவிடையானதும் அந்த மீசை அரும்பு மீசை வரும்போதும் தான் உணர்வே வரும்.
இப்ப அது வரையும் யாருக்கு அது அது மாத்திரம் இல்ல, ஒரு ஐம்பது வயசு நாற்பது வயசு ஆனா மாதவிடாய் நின்னுரும். ஆண்களா இருக்கட்டும் பெண்களா இருக்கட்டும், அதுக்கப்புறம் உறவுகளோ உணர்வுகளோ வராது. ஆனா அதுக்கப்புறம் ஒரு வாழ்க்கை இருக்கு, அதுக்கு முன்னாடி ஒரு வாழ்க்கை இருக்கு. எடப்பட்ட இந்த காம மோகத்துக்காக சில பேர் வாழ்க்கையை அழிக்க வேண்டாம். சில பேர் வாழ்றவங்கள வாழ்த்து சொல்லுங்க, அவங்கள அசிங்கமா பேச வேண்டாம்ங்கிறது தான் என்னுடைய கருத்துமா.
நிச்சயமா. கண்டிப்பாம்மா, கண்டிப்பா. ரொம்ப ரொம்ப சிறப்பான கருத்தா கொடுத்தீங்கம்மா. அந்த பொண்ணுக்கும் இது ஆறுதலான கருத்தா அமைஞ்சிருக்கு. நல்ல தகவல்மா, நன்றி.
இதாவது நல்லா வாழட்டும் பாவம். யாரும் எல்லாரும் கொஞ்ச நாள் தான் வாழ போறோம், இருநூறு வருஷமா வாழ போறோம், வாழட்டும்.